குண்டு கல்யாணம் அவர்கள் வந்து சமீபத்திய ஒரு இன்டர்வியூவில் பேசும்போது தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி ஒரு சில முக்கியமான விஷயங்கள் பேசியிருந்தார். சினிமா துறையில் யாருக்கு எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் முதல் ஃபோன் கால் வர்றது வந்து தலைவர் Rajinikanth அவர்கள்ட்ட இருந்து தான் வரும். இது வந்து காலங்காலமாக நம்ம பார்த்துட்ருக்கிற ஒரு விஷயந்தான். அதே போல் தான் இவருக்கும் உடல்நிலை சரியில்லாமல் கிட்னி பிரச்சனை இருந்தபோது இவருக்கு வந்து தலைவர் கால் பண்ணி பேசியிருக்காங்க. அப்படி பேசும்போது தலைவர் வந்து இவர்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசியலுக்காக நீங்கள் சினிமாவே விட்டுட்டீங்களே அப்படின்னு தலைவர் கேட்டிருக்காங்க. அது வந்து ரொம்பவே உண்மையான விஷயம், நான் அதன் பிறகு தான் அதை உணர்ந்தேன் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருந்தார்.
ரொம்ப உண்மையான வார்த்தையா இருந்துச்சு. நீங்க அரசியலுக்காக சினிமாவையே விட்டுட்டீங்களே அப்படின்னு கேட்டார் என்கிட்ட.
அது மட்டும் இல்லாமல் அந்த கிட்னி பிரச்சனையின் போது தலைவராக முன் வந்து அவருக்கு வந்து ஒரு லட்ச ரூபா போட்டு விட்டுருக்காங்க. அதன் பிறகு இனி ஏதாவது பிரச்சனைனாலும் சொல்லுங்கள், பார்த்துக்கலாம் அப்படின்னு தலைவர் வந்து அவருக்கு தைரியம் கொடுத்துருக்காங்க. இது வந்து இவர் கேட்கலையாம், தலைவராக அவராக முன் வந்து கொடுத்தார் அப்படின்னு அந்த பேட்டியில் குண்டு கல்யாணம் வந்து சொல்லியிருந்தார்.
அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஒரு லட்சம் ரூபாய் ஹெல்ப் பண்ணாரு.
Rajini சார் கிட்ட வந்து நீங்க கேட்டிருந்தீங்களா சார், இல்ல அவரே இந்த பிரச்சனைகள்லாம் பார்த்து அவரே முன் வந்தாரா?
அவரே முன் வந்தார்.
இந்த மாதிரி தலைவர் வந்து ஏகப்பட்ட பேருக்கு உதவி இருக்காங்க. அந்த உதவி பெற்றவங்க அதை வெளியில் சொல்லும்போது தான் அது வெளியில் தெரியுமே தவிர மற்றபடி அது வெளியில் தெரிகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா தலைவர் கொடுக்கறத என்றைக்குமே வெளியே சொல்கிறதே கிடையாது. இப்போல்லாம் நிறைய பேர் வந்து பத்து ரூபாய்க்கு கொடுத்தா அதை நூறுரூவாய்க்கு விளம்பரம் பண்ணுவாங்க வெளியே தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. பட் தலைவருக்கு அது அவசியமே கிடையாது. அவர் வந்து அவரோட மன திருப்திக்காக தான் அவர் வந்து உதவி செய்கிறார். அதனால் அவர் வந்து அதை வெளியே சொல்கிறதே கிடையாது. தலைவர் என்றைக்குமே கிரேட் தான்.